ஏ புஷ்பக்கா, உன் மாமியார் கடி எங்க போனா? ஆ?
ஏட்டி, அந்த கிழவி எங்க போனான்னு தெரியலட்டி எனக்கே. நானும் அந்த கிழவியத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் இருந்துட்டு போற நேரத்துல எங்க போச்சுன்னு தெரியல அந்த கிழவி. ஆமா ஏட்டி, நான் இங்கதான் இருக்கேன். ம்ம். ஏய் தேக்கெத்தே, எங்க இருந்தீங்க அத்தை இவ்வளவு நேரமா நீங்க? ஆ, உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் அத்தை நானே. ஆ, உன் பெருமை எல்லாத்தையும் கேட்டேன். அவளுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துட்டு வீட்டுக்கு வரட்டும், அன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி. என் மகன்கிட்ட சொல்லி ஒரு நாலு உத உதைக்க சொன்னாதான் நீ அடங்குவா. ஆமா, நான் என் போக்குல இருக்கிறேன். முன்னாடி பார்த்தா எத்தே எத்தே என்ன வேண்டியது, ஆள் இல்லைன்னா கிளவியா உனக்கு கிளவி இருக்கு. என் மவன்கிட்ட சொல்றேன், என் மவன்கிட்ட சொல்றேன்.
புஷ்பக்கா மாமியாரே, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்ப அவ வயல்ல அங்க நின்னுகிட்டே இருக்க, இப்ப நான் போய் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க கிளம்புவோம். ஆமா.
எட்டி ஒத்த ரோசா, நீ தானே கூட சேர்ந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா? போயிட்டு வாங்க, ரெண்டு பேருக்கும் இருக்கு. சரி, நீங்க எல்லாம் முன்னாடி போங்க, நானும் ஆட்டோ பிடிச்சு வரேன். ஏத்தே, என்னத்தை சொல்றீங்க? நீங்க யாருமே இல்லாம நாங்க மட்டும் என்னத்த பண்றது? வீட்டு பெரியவங்க மட்டும் இல்லாம. ஆ? ஆமா, இதெல்லாம் வாய்க்கு வக்கனையா பேசுவா. அது சின்ன பொண்ணோட அம்மா வர சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் என்ன? நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்டி, வேற ஒண்ணும் இல்ல. போயிட்டு வேண்டிக்கிட்டே அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன் ஆட்டோல. நீங்க முன்னாடி கார்ல போங்க, சரியா? ஆ சரிங்க அத்தை. ஏலே, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? தைரியமா இருக்கிற பொண்ணையும் இவன் அழுது அழுதே அவளை இப்படி ஆக்கிருவான் போல. அவனை முதல்ல விரட்டி அடிங்கடே. ஆமா, இங்க பாரு சின்னதொர, இங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவளை தான் சொல்லிட்டேன். என்ன வண்டி எல்லாம் என்ன ரெடி ஆயிட்டா?
ஆமாம்மா, ரெடி பண்ணியாச்சு. என் ஃப்ரெண்டோட வண்டி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம நாலு பேரும் அதில் போயிருவோம். அப்ப பஞ்சு பாட்டி அதுல வரட்டும், சரிங்களா? வாங்க சீக்கிரம் போவோம்.
சரி சரி, கடகடன்னு கிளம்புங்க, மச மச நின்னுகிட்டு இருக்காம. ஆ.
ஆ சரி, இப்ப கிளம்பலாம் புஷ்பக்கா, வாங்க.
இவளுங்க இங்கிட்டு இங்கன்னு ஆட்டிக்கிட்டு போறதுக்குள்ள குழந்தை இங்கேயே பிறந்துரும் போல. சீக்கிரம் கிளம்புங்கடி, கூறு கெட்டவே இருங்களா. வாடி சீக்கிரம் போவோம், இல்லைன்னா என் மாமியார் காரி இங்கேயே நம்ம ரெண்டு பேர் தலைய உருட்டிடுவா உருட்டி.
அதுவும் சரிதான்க்கா, வா போவோம்.
என்னட்டி எங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல. சரி சின்னதரண்ணே, நீங்க அதை எடுத்துட்டு போயிட்டு வண்டியில வச்சுட்டு நாங்க சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு வரோம், பின்னாடி போங்க.
ஆ சரி.
சின்ன பொண்ணே வாமா, அப்படியே கிளம்புவோம்.
ஏக்கோ, ஃப்ரீயா உட்கார வேண்டியதுதானே பின்னாடி போயிட்டு? ஏன் ரெண்டு பேரும் முன்னாடியே உட்காந்துக்கிட்டீங்க?
இருக்கட்டும் தம்பி, அவ கால் நீட்டி உட்காந்துப்பால, அதனாலதான். சரி கொஞ்ச தூரம் தானே, 10 நிமிஷத்துல என்ன இருக்குதுல. சரி சரி.
ஆ சரிக்கோ, இதோ வந்துட்டு அவ்வளவுதான்.
ம் ம் டாக்டர் கிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்களா?
இல்லக்கா, அங்க போயிட்டு அட்மிட் ஆக வேண்டியதுதான். இதுக்கப்புறம் அவ்வளவுதான், சொல்லுறதெல்லாம் இல்ல.
சரிப்பா.
சார் என்னாச்சு? சின்ன பொண்ணு ஏன் அழுதுட்டே வரீங்க? என்னாச்சு? ஏம்மா வலி வந்துட்டா?
ஆமாங்க டாக்டர், ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றா. அதனாலதான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க டாக்டர்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நீங்க உள்ள வாங்க, டாக்டர் வந்து பார்க்க சொல்லுவாங்க. வாங்க சீக்கிரம் வாங்க.
மேம், நாங்க எல்லாரும்?
சார் செக் பண்ணும்போது நீங்களாம் வெளியே தான் சார் இருக்கணும். என்ன சார் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அமைதி இங்கே உட்காருங்க சார். சின்ன பொண்ணு நீங்க சீக்கிரம் உள்ள வாங்கம்மா.
சின்னதானே, பயப்படாதய்யா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நாளைக்கு கையில குழந்தை இருக்கும், சரியா? பயப்படாத.
அதுக்கு இல்லக்கா, அவ சின்ன வலியே தாங்க மாட்டா. அது என்ன பண்ணுன்னு தெரியாம இருக்கு. ரொம்ப பயமா வேற இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணே, நாங்கெல்லாம் பிள்ளை பெத்துட்டு வரலையா? நீங்க முதல்ல இங்க வந்து உட்காருங்க. நல்லபடியா குழந்தை பிறந்து வந்ததுக்கு அப்புறம் முருகர் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துடணும்க்கா. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு என்ன சொல்றீங்க?
ஆமாட்டி வசந்தி, இவங்கள கூட்டிக்கிட்டு போயிட்டு இவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். சின்ன பொண்ணுக்கு ஆம்பளை பையனா பொண்ணான்னு வேற தெரியல, என்ன குழந்தைன்னு வேற தெரியலடி.
இதுல என்னக்கா இருக்கு? ஆம்பளையா இருந்தா என்ன, பொம்பளையா இருந்தா என்ன, நல்லபடியா பிறந்து வந்ததா சரி.
அதுவும் சரி தாண்டி.
சின்ன பொண்ணு அம்மாக்கி நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே போன் பண்ணி சொன்ன, இன்னும் வரலையே, என்னாச்சு?
அங்க வேற என்ன பிரச்சனைன்னு தெரியலடி.
அங்க என்னக்கா பிரச்சனை இருக்க போதே?
சின்ன பொண்ணு தான் சொல்லியிருக்காள் ஆல்ரெடி, அவங்க தம்பி பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு, அதனால தானே அங்கிருந்து இங்க வந்தாங்க. அவ என்ன கூத்து கட்டிக்கிட்டு இருக்காளோ அங்க.
அதுவும் சரிதான். ஏன் தான் இவளுக்கு மட்டும் மாறி மாறி இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வருதோ?
என்ன பண்றது, இந்த பிள்ளை பிறக்கிற நேரமாச்சு, அவங்க நல்ல நேரமா மாறட்டும், அவ்வளவுதான்.
ஆமாக்கா. எக்கோ அங்க பாரு, சின்ன பொண்ணோட அம்மா வந்திருக்காங்க.
ஆ வாங்க வாங்க, சின்ன பொண்ணுக்கு அம்மாவே, நீதானாமா உங்க தம்பி பொண்டாட்டி?
இப்ப என் பொண்ணுக்கு எப்படி இருக்குமா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
இங்க பாருங்க, அங்கே இருக்க ஒரு பீஸ் அழுதுகிட்டு தான் இருக்கு. இன்னொரு பீஸ் இங்க வந்து அழுது அதையும் பாக்குற டைம் திறனியும் தெம்பும் எங்களுக்கு இல்லை. ஆமா, அமைதியா உட்காருங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு மூலையில. சும்மா நல்லா இருக்கிற பொண்ணையும் அழுது அழுது நீங்களே கெடுத்துருவீங்க போலயே. ஆ.
என்னம்மா சொன்னாங்க டாக்டரு?
நாங்களே இப்ப நம்ம வந்தோம், வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், சின்ன பொண்ணுக்கு அப்பாவும் தம்பியும் எங்க?
அவங்க பார்க்கிங்ல இருக்காங்க அம்மா. பார்க்கிங் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வண்டியை விட்டுட்டு வரதுக்காக நின்னுட்டு இருக்காங்க.
ஓஹோ, சரி சரி.
நர்ஸ், அங்க என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க? இங்க வாங்க. டாக்டர் சொல்லுங்க, பேஷண்ட்டுக்கு எல்லாமே நார்மல் தானே? அவங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாமா எப்படி? சின்ன பொண்ணே, எல்லாமே நார்மலா தான் இருக்குமா, நீங்க பயப்படாதீங்க, சரிங்களா? ஆ, நம்ம வந்து நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவோம். முடியாத பட்சத்துல மட்டும் நம்ம ஆப்ரேஷனுக்கு போவோம், சரிங்களா? நீங்க எதுக்காண்டியும் வந்து உங்க மனதைரியத்தை இறந்துடவே கூடாது, சரிங்களா?
சரிங்க டாக்டர். ஆனா வலி ரொம்ப முடியல.
சின்ன பொண்ணே, இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் 2-3 அவர் தான், சரிங்களா? நாள் கூட இல்லை, அவர் தான். அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க நார்மல் டெலிவரியோட நார்மலா உங்க பாப்பா கூட நீங்க வீட்டுக்கு போவீங்க. உங்க கையில தான் இருக்கு இனிமே எல்லாமே, சரிங்களா? ஆ, நீங்க தான் பாசிட்டிவா இருக்கணும், வைப்ரேட்டிவ் நல்லா நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சு நீங்க புஷ் பண்ணுங்க. மற்றபடி வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல, நீங்க நல்லா வீட்டுக்கு போயிடலாம்.
சரிங்க டாக்டர்.
உங்களுக்கு பேபிக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பெயின் இன்ஃபியூஸ் பண்ணாமே தலை வந்து கீழே இறங்கி வந்துட்டு நல்லாவே நீங்கள் வந்து நார்மல் டெலிவரிக்கு நல்லாவே ட்ரை பண்ணலாம், சரிங்களா? பயப்படாதீங்க. உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? ஆ, பேஷண்ட் முன்னாடியே கேட்பாங்க அவங்க கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க முன்னாடி சொன்னா அவங்க மனநிலை பாதிக்கப்படும்னு உனக்கு தெரியாதா?
அவங்க ஃபேமிலியில எங்க இருக்காங்க? வெளியே இருக்காங்க டாக்டர். சரி ஓகே, வா போயிட்டு அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
அம்மா அம்மா அம்மா.
நர்ஸ் வந்துட்டாங்க.
சிஸ்டர் எப்படி இருக்கு? குழந்தை இப்ப பிறந்துருமா இல்ல எப்படிடா சிஸ்டர் சொல்லுங்க.
சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாமே.
டாக்டர் டாக்டர் என்னாச்சு டாக்டர்? என் சின்ன பொண்ணு கத்துறாங்களே, என்னாச்சு சொல்லுங்க டாக்டர். எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? எல்லாமே நல்லபடியா குழந்தை பிறந்துரும் தானே? சொல்லுங்க டாக்டர் சொல்லுங்க.
சார் கொஞ்ச நேரம் பதட்டப்படாம இருங்க. நீங்க தைரியமா இருந்தாதான் அதை பார்த்துட்டு அவங்க தைரியமா இருப்பாங்க. நீங்களே இப்படி பதட்டப்பட்டா எப்படி? ஆ சொல்லுங்க, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? இது ஹாஸ்பிட்டல்லா இல்ல வேற ஏதாச்சுமா? வந்ததுல இருந்து ஒரே அழுகு சத்தம் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கச்சா முச்சான்னு சத்தம் போடுறதா இருந்தா எல்லாரும் வெளியே போயிருங்க தயவு செஞ்சு. பேஷண்ட் மனநிலையும் பாதிச்சிரும் போல நீங்க இப்படி கத்தி கத்தி அழுதுகிட்டு இருக்கிறது. இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீங்க எல்லாரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்க. அவங்க குழந்தை பெத்துக்க தானே வந்திருக்காங்க. ம், ஏன் உங்க அம்மா உங்களை வைக்கலையா? அவங்கள உங்க அம்மா வைக்கலையா? இங்க இருக்கிற பெண்ணுங்க யாருமே குழந்தை பெத்துக்கலையா? சொல்லுங்க சொல்லுங்க சார். சும்மா அழுதுகிட்டே இருக்கீங்க. ஒரு தைரியமா இருக்கணும் சார் ஆம்பளை. நான் இப்பவுமே அழுத எப்படி? இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. ஆமா மேடம், அவரு அப்படித்தான். நீங்க சொல்லுங்க என்னாச்சுன்னு சொல்லுங்க மேடம். இங்க பாருங்க, பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு பேபி எல்லாமே பொசிஷன்ல தான் கரெக்டா தான் இருக்கு. இன்னும் அதிகபட்சம் 1 ஹவர் இல்ல 2 ஹவர்ல குழந்தை பிறந்துரும் சரிங்களா? அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு வேற ஒரு சிக்கல் என்னன்னா,
என்னது சிக்கலா? ஐயோ ஐயோ.
இப்ப நான் சொன்ன அழுகுறவங்க வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டு நீங்க அழுகுற சத்தம் உள்ள வரைக்கும் கேக்குது. நீங்க அழுதுகிட்டு இருந்தா எப்படி அவங்க தைரியமா இருப்பாங்க?
மேடம் நீங்க சொல்லுங்க மேடம்.
அவங்களுக்கு வந்து கொடி சுத்தி இருக்கு. ஒரு கொடி தான் பிள்ளை கழுத்துல சுத்தி இருக்கு சரிங்களா? அதனால ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. மோஸ்ட்லி 1% மட்டும் ப்ராப்ளம் ஆனாலும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சரிங்களா?
ஐயோ, என்னது கொடி சுத்தி இருக்கா?
இங்க பாருங்கம்மா, கொடி சுத்துறதெல்லாம் நார்மல் தான், பிரச்சனை இல்லை சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்கா ரிலீஃப் ஆயிரும். ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு அது பிரச்சனை ஆகும், அவ்வளவுதான்.
டாக்டர் இப்போ அதனால?
ஒன்றும் இல்லை சார், ஒரு ஃபார்மாலிட்டி ஷீட்ல மட்டும் சைன் பண்ணுங்க. நாங்கள் வந்து மற்ற இதில் ப்ரொசீட் பண்ணுறோம் சரிங்களா? ஆ கொஞ்ச நேரம் யாருமே அமைதியாக இருங்க. யாரும் லப லபன்னு கத்திக்கிட்டே இருக்காதீங்க. ஹாஸ்பிட்டல் உங்க பேஷண்ட் மட்டும் இங்கே இல்லை, மற்றபடி எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் எல்லாரையும் பார்க்கணும். உங்ககிட்ட மட்டும் வந்து சொல்ல முடியாது சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
மேம் இப்போ சின்ன பொண்ணை ஷிஃப்ட் பண்ணிடுவோம் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு. ஆமாம் சிஸ்டர், இங்கேருந்து அவங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு மூவ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட சைன் வாங்கிக்கோங்க. இங்கே எல்லாருமே இருக்கா மாதிரி பார்த்துக்காதீங்க. கொஞ்சம் பேர் வெளியே இருங்க காரிடார்ல. இங்கேயே இருந்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலையும் பாதிக்கும் சரிங்களா? அதையும் நீங்க தான் பார்த்துக்கணும். யாராச்சும் சத்தம் போடுற மாதிரி இருந்தால் அவங்கள வெளியே அனுப்புங்க முதல்ல. சரிங்க டாக்டர். சார் புரிஞ்சிச்சா? தயவு செஞ்சு சத்தம் போடாம இருங்க, டாக்டர் என்னதான் திட்டுவாங்க. இது எங்க போனா கூறுகட்டவ? ஆ சொல்லாம கொள்ளாம எங்க போனான்னு தெரியலையே. சரி இருப்பா கொஞ்ச நேரத்துக்கு.
ஏம்மா ஏம்மா, எங்க இருக்கம்மா நீ?
எட்டி, நான் இங்கதான் இருக்கேன், வா. ஏன் டீ, ஏன் மூஞ்சி இப்படி உருன்னு வச்சுக்கிட்டு வந்திருக்கவ? என்னாச்சு?
உனக்கு விஷயம் தெரியுமா? உன் மருமவளுக்கு வலி வந்துட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு ஓடி இருக்காங்க எல்லாவளும் சேர்ந்து. அம்மா, இப்பதான் எனக்கு இந்த வள்ளி கிழவி வந்து சொல்லிட்டு போனா பாத்துக்கோ.
என்ன இப்படி சொல்ற? வலி வந்துட்டாமா? சரி சரி, டக்கு டக்குன்னு கிளம்பு, ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம் போ. குழந்தைகள் இருந்து பிறந்துட்டா என்ன தெரியலையா? ஐயோ, என் பேர பிள்ளையோ பேரனோ என்னமோ தெரியலையா. சீக்கிரம் கிளம்பு டீ, கிளம்பு. ஏன் மாசம் மாசம் நின்னுட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கவா? ஏய், கிளம்பு டீ.
எம்மா.
என்ன டீ?
ஓஹோ, நானா கதை. அப்போ இவ்வளவு நேரம் என் கூட சேர்ந்து நீ நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கியா? இன்னைக்கும் மருமவக்கு பிரசவ வலி வந்துட்டனோ, நீ கிளம்பு கிளம்புன்ற. இங்க பாருமா, இதுக்கப்புறம் நீ அங்க போகவே கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் நானு. இப்போ போகணும் போகணும்னு குதிச்சுக்கிட்டு இருக்க, என்ன கதை?